அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு, பிறந்த மறுநாள் மரணம் ஏற்படுத்திய தசாநாதன். பிறந்த மறுநாளே பிறந்த குழந்தை மறுநாள் இறக்கின்றது, மரணம் அடைகிறது. அதை ஏற்படுத்திய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் எப்படி இருந்தார்கள், எப்படி ஏற்படுத்தினார்கள் என்பதை தெளிவாக விளக்குகிறேன். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறந்த இந்த ஆண்டு இந்த மாதம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி பிறந்த குழந்தை பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் ஏஎம் காலை வேலூர்ல பிறந்த குழந்தை. இந்த குழந்தைக்கு பிறந்த லக்னம் துலா லக்னம். துலா லக்னம் லக்ன புள்ளி பத்தொன்பது டிகிரி, ராகு இருபத்தஞ்சு டிகிரி, சனி ஆறு டிகிரி, சந்திரன் இருபத்தி எட்டு டிகிரி, சுக்கிரன் இருபத்தி ஆறு டிகிரி, குரு இருபத்தி ஒரு டிகிரி, புதன் பன்னெண்டு டிகிரி, கேது இருபத்தஞ்சு, சூரியன் ஒரு டிகிரி, செவ்வாய் பன்னெண்டு டிகிரி. நன்றாக பாருங்கள். லக்னத்தை குரு பார்க்கிறார், ரெண்டு டிகிரிக்குள் பார்க்கிறார். இருபத்தி ஒரு டிகிரியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ரெண்டு டிகிரிக்குள் குரு பார்க்கிறார் லக்னத்தை. லக்னாதிபதி சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்தில் கோணத்தில் குருவோடு சேர்ந்து சுபத்துவமாகவும் இருக்கிறார், நட்பு வீட்டிலும் இருக்கிறார். அப்போ லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம். இந்த குழந்தை நல்ல உடல் ஆரோக்கியம். லக்னம் என்றது உடம்பு, உயிர் சார்ந்த அந்த அந்த எல்லா உறுப்புகளும். அப்போ லக்னம் சுபத்துவமாக இது வாழ தகுதி உள்ள அனைத்து அந்த குழந்தைக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் லக்னம் சுபத்துவமாக லக்னத்தை உடலையும் உடலை உடல் உறுப்புகள் அனைத்தையும் அந்த இயங்கக்கூடிய தன்மையை பார்த்து குரு பார்த்து லக்னத்தை சிறப்பாக வைத்துள்ளார். அந்த குழந்தை எந்த ஒரு ஆரோக்கிய குறைவு எதுவும் இல்லாமல் நல்லபடியாக அந்த குழந்தை பிறந்திருக்கிறது. லக்னம் சுபத்துவம். லக்னாதிபதியும் சுபத்துவம். அவரும் உடல் எந்த ஒரு அமைப்பும் இல்லாமல் நல்லபடியாக எல்லா தகுதியும் சிறப்பாக வாழ்வதற்கான அனைத்து தகுதியும் லக்னாதிபதிக்கும் இருக்கிறது. தன்னுடைய மூளையை பயன்படுத்தி வாழ்வதற்கு எல்லா தகுதியும் சிறப்பாக பிறந்த இந்த குழந்தை, லக்னமும் மூளை உடம்பு எல்லாமே சிறப்பாக பிறந்த இந்த குழந்தை, லக்னமும் நல்லா இருக்கு, லக்னாதிபதியும் ஏன் இறந்தது பாருங்கள். இப்போ இந்த குழந்தைக்கு பிறந்த உடனே இந்த குழந்தையுடைய தசை என்ன தசை நடக்கிறது என்றால் செவ்வாய் தசை நடக்கிறது. செவ்வாய் தசை.
செவ்வாய் இந்த லக்னத்துக்கு பொதுவான மாரக வீடான இரண்டாம் வீடு பொதுவான மாரகாதிபதியாகவும், ஏழாம் வீடு மற்றொரு மாரக வீடான ஏழாம் வீடு இன்னொரு மாரகாதிபதியாகவும், ரெண்டு ஏழு கூடிய ஏழு என்ற அந்த பொது மாரகாதிபதியாக இந்த லக்னத்துக்கு செவ்வாய் வருகிறார். மரணம் மரணத்துக்கு நிகரான துன்பத்தை தரக்கூடிய அதிபதியாக செவ்வாய் வருகிறார். அவர் லக்னத்துக்கு பன்னெண்டில் மறைந்திருக்கிறார். பன்னெண்டு என்றது விரயம், கடைசி முடிவு எல்லாமே அந்த விரயஸ்தானத்தில் மறைந்திருக்கிறார். சனியுடைய ஆறு டிகிரி பார்வையை அவர் பெற்றிருக்கிறார். சனி இங்கு ஆறு டிகிரி, செவ்வாய் இங்கு பனிரெண்டு டிகிரி. சனி செவ்வாவுடைய பார்வையை பெற்ற சனி தன்னுடைய பார்வையை கடுமையாக இருக்கும், கர்ண கொடூரமாக அவருடைய பார்வை இருக்கும். செவ்வாவுடைய ஆறு டிகிரி பார்வையை பெற்றுள்ள இந்த சனி எங்கு பார்த்தாலும் அந்த வீட்டை சர்வநாசம் பண்ணுவார். அந்த அளவுக்கு அவர் அதிக பாவத்துவத்தை அடைந்திருப்பார் குருவுடைய வீட்டில் இருந்தாலும். அப்போ செவ்வாவுடைய ஆறு டிகிரி ஒளியை பெறும் இந்த சனி எல்லா இடத்தையும் கெடுக்கும் அமைப்பில் இருக்கிறார். குறிப்பாக அந்த செவ்வாயே கெடுக்கும் அமைப்பில் ஆறு டிகிரிக்குள் செவ்வாய் மாரகாதிபதியை அவர் பார்த்து கெடுக்கிறார். குழந்தை பிற பிறந்ததே செவ்வாய் தசையில். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை இந்த குழந்தைக்கு செவ்வாய் தசை இருக்கிறது. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பது வரை இந்த குழந்தைக்கு மரணம், மரணத்துக்கு நிகரான துன்பத்தை ஐந்து அடுத்த ஐந்து வருடம் தருவதற்கு இந்த செவ்வாய் ரெடியாக இருக்கிறார். ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ அந்த குழந்தையுடைய ஆயுள் ஸ்தானம், குழந்தை ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கணும். ஆயுள் ஸ்தானம் எட்டாம் இடம். செவ்வாயுடைய பார்வையை பெற்ற சனி தன்னுடைய பார்வை கர்ண கொடூரமாக இருக்கும் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அப்போ மூணாம் பார்வையாக எட்டாம் வீட்டை ஆயுள் ஸ்தானத்தை, இந்த குழந்தையுடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்த்து கெடுக்கிறது. ஆயுள் ஸ்தானத்தில் தேய்பிறை சந்திரன், பாதி ஒளியுள்ள சந்திரன் இருந்தாலும் இந்த சனியுடைய பார்வை ராசியையும் கெடுக்கிறது, அந்த குழந்தையுடைய உடல் சார்ந்த அந்த ராசியையும் கெடுக்கிறது. பிறகு அந்த எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானத்தையும் கெடுத்து விடுகிறது தன்னுடைய மூணாம் பார்வையால். அப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் இன்னும் முப்பத்தி மூணு சதவீதம் முடிஞ்சு விட்டது. ராசியும் கெட்டு போய்விட்டது அந்த உடல் சார்ந்த விஷயங்களுக்கான அந்த ராசியும். அடுத்து ஆயுள் காரகன் சனி, சனியும் இங்கு கெட்டுவிட் கெட்டுவிட்டார். செவ்வாவுடைய பார்வையில் ஆறு டிகிரியில் ஆயுள் காரகன் சனியும் லக்னத்துக்கு ஆறில் மறைந்து லக்னத்துக்கு ஆறில் மறைந்து செவ்வாவுடைய பார்வையை பெற்று ஆயுள் காரகன் சனியும் கெட்டுவிட்டார். அப்போ ஆயுள் காரகன் ஆயுளை கொடுக்க முடியாத தகுதியை இழந்து அவரும் கெட்டுவிட்டார். லக்னத்துக்கு ஆறில் மறைந்து செவ்வாவுடைய பார்வையில் ஆயுள் ஸ்தானமும் கெட்டுவிட்டது, ராசியும் கெட்டுவிட்டது.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நடக்கக்கூடிய அமைப்பு வந்து இப்ப செவ்வாய் தசை மாரகாதிபதி தசை நடக்கிறது. அப்போ இப்போ நடக்கிற செவ்வாய் தசை ரெண்டாயிரத்தி முப்பது வரை இருக்கிறது. சனி புக்தி அடுத்து மாதம் சனி புக்தி வந்து அடுத்து ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் இருக்கிறது. அடுத்து ஒரு இரண்டு இரண்டு வருடம் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் சனி புக்தி இருக்கிறது. அதுக்கடுத்து அந்தரமும் அடுத்த மாதம் வரை இருக்கிறது. அப்போ செவ்வாய் தசை, சனி புக்தி, சனி அந்தரம், செவ்வாய் சூட்சுமம், செவ்வாய் பிரணவம், இது போன்ற எல்லா ஒட்டுமொத்த அந்த குழந்தை இறந்த அந்த பத்தொன்பதாம் தேதி அன்று, பதினெட்டாம் தேதி பிறக்கிறது, பத்தொன்பது பத்தொன்பதாம் தேதி இறக்கிறது. அன்று செவ்வாய் திசை, மாரகாதிபதி திசை, சனி எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி. அடுத்து அவரே அந்தரநாதனாக வர்றார், புத்திநாதனும் அவரே, சனி அந்தரநாதனும் அவரே. செவ்வாய் மீண்டும் மாரகாதிபதி மீதி ரெண்டு இடத்துல வராங்க, பிரணவ சூட்சுமநாதனாகவும் பிரணவநாதனாகவும். அப்போ ஒட்டு மொத்தமாக அந்த குழந்தை இறந்த நாளில் செவ்வாய் சனி, சனி செவ்வாய் செவ்வாய் இது போன்ற எல்லாமே மரணத்தை நிகழ் அந்த குழந்தையை இயங்க விடாமல் அதை மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து தசா புக்தி அந்தர சூட்சமும் பிரணவம் எல்லாமே அமைந்திருக்கிறது. அந்த நாளில் கோல்சாரத்திலும் பார்த்தால் இந்த குழந்தையுடைய லக்னாதிபதி சுக்கிரன் கெட்டு இருக்கிறார், அட்டமாதிபதியும் கெட்டு இருக்கிறார். அதே சுக்கிரன் தான் அட்டமாதிபதியாக வருவார், எட்டாம் அதிபதியாக அட்டமாதிபதி லக்னாதிபதி கெட்டு இருக்கிறார். அப்போ தச தசாநாதனும் செவ்வாயும் கெட்டு இருக்கிறார், புத்திநாதனாகிய அங்க சனியும் எல்லாமே பாவத்துவ அமைப்பு இருக்கிறது. அதனால் இந்த குழந்தைக்கு நன்றாக லக்னம் உடல் உடல் சார்ந்த அமைப்புகள் எந்த ஒரு குறை இல்லாமல் பிறந்த குழந்தை எப்படி இறந்தது? இதுதான் முக்கியமான கேள்வி. அந்த குழந்தை அறுவை சிகிச்சை மூலமாக பிறந்திருக்கிறது. அந்த அறுவை சிகிச்சையில் பிறக்கும் பொழுது அந்த குழந்தை தாயின் வயிற்றுக்கு வெளியே வந்துதான் குழந்தை சுவாசிக்க வேண்டும். ஆனால் அது தாயின் வயிற்றுக்குள்ளவே இருக்கும்போதே சுவாசித்து விட்டது. அதனால் அது வயிற்றுக்குள்ளே சுவாசித்தால் என்ன ஆகும் என்றால், அந்த தண்ணி தாயின் வயிற்றில் உள்ள அந்த தண்ணி எல்லாம் அந்த சுவாச சுவாச சுவாசம் செய்யக்கூடிய அந்த வழியாக அது உள்ளே சென்று விடும், மூக்கின் வழியாக சென்று விடும் அந்த குழந்தைக்கு. அது போன்று அந்த நீர் அது வயிற்றுக்குள்ளேயே தாயின் வயிற்றுக்குள்ளேயே வெளியே வருவதற்கு முன்பாக எடுத்து வெளியே எடுப்பதற்கு எடுத்து இது பண்ணுவதற்கு முன்பாகவே சுவாசித்து விட்டது. அதனால் தாயின் வயிற்றில் உள்ள அந்த நீர் தண்ணீர் எல்லாம் அந்த குழந்தையின் மூக்கில் உள்ளே சென்று எல்லாமே அதற்கு பிரச்சனையை கொடுத்து விட்டது. அப்போ உடம்பு எல்லாமே ஆரோக்கியம், எல்லாமே வாழ தகுதியான குரு லக்னத்தை பார்த்து லக்னாதிபதி நன்றாக இருந்து எல்லாமே இருந்தாலும் தசாநாதர்கள் தான் முக்கியம். அந்த குழந்தையை அடுத்து இயக்குவதற்கு, உயிர் வாழ வைப்பதற்கு தசாநாதர், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன், பிரவணநாதன் தான் முக்கியம். அவர்கள் தசாநாதன் செவ்வாய் அடுத்த ஐந்து வருடத்திற்கு மரணம் மரணத்துக்கு நிகரான துன்பத்தை கொடுக்கக்கூடிய வகையில் சனி பார்வையில் பாவத்துவமாக இருக்கிறார்.
மரணம் அல்லது மரணத்துக்கு நிகரான துன்பத்தை கொடுக்க ரெடியாக இருக்கிறார் அடுத்த ஐந்து வருடத்திற்கு, ரெண்டாயிரத்தி முப்பது வரை செவ்வாய் தசை. சனி புக்தி அது ஒரு குறிப்பிட்ட வருடம் சனி புக்தியும் தொடர்ந்து அதுக்கு குழந்தையை அழிப்பதற்கு எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி புக்தியும் நடக்கிறது. சனி அந்தரமும் நடக்கிறது. அடுத்த மாதம் வரை சனி அந்தரமும் நடக்கிறது அந்த குழந்தைக்கு. அது செவ்வாய் சூட்சமும் பிரணவம் எல்லாமே சனி செவ்வாவுடைய அந்த நாளில் எதையுமே அதை வாழ வைப்பதற்கான எந்த ஒரு கிரக நல்ல கிரக அமைப்பும் தசா புக்தி அந்தரம் பிரணவம் சூட்சமத்தில் இல்லாத காரணத்தால் அந்த குழந்தை இயங்க முடியாமல் அந்த குழந்தைக்கு அது உள்ளுக்குள்ளேயே இந்த கிரகங்கள் எல்லாம் தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் எல்லாம் தாயின் வயிற்றுக்கு வெளியே வருவதற்கு முன்பே சுவாசிக்க வைத்து தண்ணியை அதை குடிக்க அந்த மூச்சு மூக்கின் மூலமாக உள்ளே சென்று அதை உயிருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிருக்கு போராடி அதை இயங்க முடியாமல் அதை மறுநாள் இறக்க வைக்கிறது. பதினெட்டாம் தேதி பிறந்த குழந்தையை மறுநாள் பத்தொன்பதாம் தேதி இந்த தசாநாதன் மாரகாதிபதியும் புத்திநாதனாக எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய புத்திநாதன் பாவத்துவமாக இருக்கிற ஆயுள்காரகனாகிய இந்த சனியும் எல்லாமே இவங்களாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இறக்க செய்து விட்டார்கள். எனவே ஒரு ஜாதகத்தில் அந்த குழந்தை அனைத்தும் பெறக்கூடிய லக்ன சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம், உடல் ஆரோக்கியம், மூளை எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் அதை பெறுவ அந்த அந்த உடம்பு நல்ல உடம்பு, லக்ன லக்ன சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம், ஆரோக்கியம் எல்லாம் அந்த உடம்பு நல்லா இருந்தாலும் அந்த உடம்பை பயன்படுத்தி நன்றாக வாழ்வதற்கு தசாபுக்திகள் முக்கியம். நல்ல மூளை, நல்ல உடம்பு, உடல் ஆரோக்கியத்தோடு குழந்தை பிறக்கிறது, எந்த ஒரு குறைபாடு இல்லை, அனைத்து தகுதியும் பெறக்கூடிய, ஆயுளை பெறக்கூடிய அனைத்து தகுதி இருக்கிறது. ஏன் இறக்கிறது, இறந்தது? தசாநாதன், தசாநாதனே கேப்டன். லக்னாதிபதியை விட தசாநாதன் தான் கேப்டன். தசாநாதனுக்கு கட்டுப்பட்டவன் தான் லக்னாதிபதியும். தசாநாதனை மீறி லக்னாதிபதியால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ தசாநாதன் அந்த காலகட்டத்தில் இயக்கும் தசாநாதனே ஒரு அந்த அது வாழ மனிதனை வாழ வைப்பதற்கான கேப்டன், அவர் தான் ரொம்ப முக்கியம். அவர் மாரகாதிபதியாக வந்து சனியுடைய க கர்ண கொடூர பார்வையில் செவ்வாய் தசாநாதன் கெட்டு போய்விட்டார். விரயஸ்தானத்தில் இருந்து கொண்டு, பகை வீட்டில் இருந்து கொண்டு. அதற்கடுத்து புக்திநாதன். புக்திநாதன் யாரு? ஆயுள்காரனாக சனியே வந்துட்டார், பாவத்துவம். அவர் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆயுள் ஸ்தானத்தை கெடுப்பதற்கு கெடுப்பதற்கு கர்ண கொடூரமாக பார்த்து அந்தரநாதனாகவும் அவரே வந்து விட்டார். சனியே ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பவரே.
செவ்வாய் திரும்பியும் மாரகாதிபதி சூட்சமநாதன் பிரணவநாதனும் செவ்வாயே வந்து விட்டார். இதுதான் ஒட்டுமொத்தமாக அந்த குழந்தை நல்ல மூளையோடு அறி எல்லா வகையான உடல் ஆரோக்கியத்தோடு பிறந்தாலும் அந்த தண்ணீரை முன்கூட்டியே அதை சுவாசிக்க வைத்தது இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன்கள்லாம் முன்கூட்டியே தாயின் வயிற்றுக்குள் இருக்கும்போதே சுவாசிக்க செய்து அந்த தண்ணீரை மூக்கின் மூலியமாக உள்ளே செலுத்தி மூச்சு திறனில் ஏற்பட்டு உயிருக்கு உயிருக்கு போராடி மூச்சு அது இயல்பாக இயங்க முடியாத அளவுக்கு அதை தடுத்து விட்டார்கள், தடுத்து இறக்க செய்து விட்டார்கள். இதுதான் இந்த குழந்தை இறப்பதற்கான காரணம். அப்போ தசாநாதன் தான் மிக மிக முக்கியம் மனிதன் வாழ்வதற்கு. தசா புக்தி அந்தரநாதர்களே மிக மிக முக்கியம். அடுத்து அந்த தசா புக்தி அந்தரநாதர்கள் லக்னாதிபதி எல்லாம் கோல்சாரம் எனக்கூடிய வானத்தில் அன்றைய நாளில் பாவத்துவம் அடைந்திருப்பார்கள். ஒரு சேர இந்த தொடர்பும் அந்த தொடர்பும் ஒரே நேரத்தில் ஏற்படும் பொழுது ஒரு மனிதனுக்கு மரணம் சம்பவிக்கிறது என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் தசாநாதனுடைய முக்கியத்துவம் ஒரு மனிதனை வாழ வைப்பதற்கு எந்த அளவு உள்ளது என்பதை தெளிவாக உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.